யாதும் ஊரே யாவரும் கேளிர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா. நோதலும் தணிதலும் அவற்றோ ரன்ன சாதலும் புகுவது அன்றே வாழ்தல் சாதலும் புகுவது அன்றே வாழ்தல். இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே முனிவின் இன்னாரென் றாலும் இலமே. மின்னொடு வானம் தண்துளி தலை யானது. கல் பொருது மிரங்கு மல்லல் பேரி யாற்று நீர்வழிப் படூம். புணைபோல் ஆருயிர் முறை மொழிப்படூம் என்பது திறவோர். காட்சியில் தெளிந்ததனம் ஆகலின் மாட்சியின் பெரியாரை வியத்தலும் இலமே. சிறியாரை வாழ்தலும் அதனினும் இலமே. இது புறநானூற்றில் வருகின்ற நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது பாடல். இதை சங்க இலக்கியத்தில் கணியன் பூங்குன்றனார் என்பவர் எழுதிய பாடலாகும். கணியம் என்பது நாள், கிழமை கணித்து பலன் கூறும் சோதிடம். கணியம் தெரிந்தவன் கணியன், கனி மேதையார், கணிதமே வந்தவள் என்னும் பெயர்கள் கணியத்தோடு தொடர்பு கொண்டவை. இவர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகாவில் உள்ள மகிபாலன்பட்டியில் பிறந்தார் கணியன் பூங்குன்றனார். கணியம் பூங்குன்றனாரின் அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் அந்த பாடலின் பொருள் இதுதான். யாதும் ஊரே யாவரும் உறவினரே என்பதும், மக்கள் அடையும் நன்றும் தீதும் ஆகியன பிறரால் தரப்படுவன அல்ல. அவரவர் செய்த வினைப்பயனை அவரவர் செய்த வினைப்பயனாகத் தாமே வருவன என்பதும், உலகியலிலே மக்கள் பெறும் உயர்வு தாழ்வுகட்கு அன்னோர் இயற்றிய இரு வினைப்பயனாகிய ஊழ் என்னும் முறைமையே காரணமாதலால் நல்லிணையால் உயர்ந்த பெருமக்களை வியந்து புகழ்தலையோ அன்றி தீவினையால் தாழ்வுற்ற சிறியவர்களை எண்ணி இகழ்தலையோ மெய்யுணர்ந்தோராகிய தத்துவ ஞானிகள் ஒருபோதும் மேற்கொள்ள மாட்டார்கள் என்பதும் ஆகிய உண்மைகளை தம் அனுபவத்தில் வைத்து உணர்ந்த நிலையில் உலக மக்களுக்கு அறிவுறுத்துவதாகவும் அமைந்தது என்பதுதான் பொருள். கணியன் பூங்குன்றனாரின் பாடல் என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நோதலும் தீதென மகிழ்ந்ததென்றும் இலமே, முனிவின் இன்னாதென்றலும் இலமே, மின்னொடு வானம் தன் துளி தலை யானது, கல் பொருதும் இறங்கு மல்லல் பேரியாற்று நீர்வழிப்படூம், புனைபோல் ஆருயிர் முறை பழிப்படூம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்ததனம் ஆதலின் மாட்சியின் பெற்றோரை பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே என்றுதான். முனிவு என்றால் வெறுப்பு, கோபம். தன் துளி இதன் பொருள் குளிர்ந்த துளி. மல்லல் மிகுதி அல்லது வலிமை. பொலிவு புனை என்பதன் பொருள் தெப்பம், மிதவை, மூங்கில். இதுதான் கணியன் பூங்குன்றனாரின் பாடலின் அதனுடைய பொருளும்.